Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:04 PM. Date வந்து 20 ஜூன் Thursday. நாளைக்கு மார்க்கெட்டை பார்க்க போகிறோம். ஃப்ரைடே சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்தது பார்த்துடலாம். அஃப்கோர்ஸ் ரேஞ்ச் பவுண்டை இன்னும் நிஃப்டி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்குது. பேங்க் நிஃப்டி அந்த ரேஞ்சை மெயின்டைன் பண்ணி இன்னைக்கு நிலைமைக்கு அவங்க 52,000 அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டாக வச்சுருக்காங்க. நிஃப்டி நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்பாட் இப்போ அந்த ரேஞ்ச் பவுண்டே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கிறதுனால இதை பிரேக் அவுட் பண்ணி மேலே ஏறுனாங்கன்னா நிஃப்டி பேங்க் நிஃப்டியும் 52,000 கிராஸ் பண்ணி நியூ ஹை போக ட்ரை பண்ணும். சப்போஸ் நிஃப்டி இப்போ வந்து கீழே பிரேக் அவுட் ஆனாங்க, ஆல்மோஸ்ட் ஒரு 23,400 ரேஞ்சை பிரேக் அவுட் பண்ணி இப்போ கீழே வந்தாங்கன்னா பேங்க் நிஃப்டி கீழே விழ ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு இன்பிட்வீன் கேப்பில் தான் நம்ம நாளைக்கு ட்ரேட் பண்ணுவோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நாளைக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸை பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகும், நேற்று மார்க்கெட் லீவு. ஸோ இன்னைக்கு அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட்டில் அவங்க கொஞ்சம் அப் ட்ரெண்ட் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு டவுன் ட்ரெண்ட், அதாவது ரெட்டில் முடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அப்படி அவங்க ரெட்டில் முடிச்சாங்கன்னா நமக்கு நிஃப்டியும் டவுன் வரும், நாளைக்கு கேப் டவுனாக இருக்கும். சப்போஸ் நான் சொன்ன மாதிரி யூஎஸ் மார்க்கெட்டை டவுனில் முடிக்காம க்ரீனில் முடித்தாலும் இல்லை நியூட்ரலில் நின்னாலும் நிஃப்டியும் நியூட்ரலில் நின்றுடும். இப்போ சொல்கிறேன், யூஎஸ் மார்க்கெட் க்ரீனில் போனாலும் நிஃப்டி நியூட்ரலில் நிற்குமே தவிர மேலே போகிறது கஷ்டம். மேலே போகணும் அப்படின்னா இந்த சாட்டர்டே சண்டேஸுக்குள்ள, அதாவது நாளைக்கு இந்த என்டிஏ இந்தியாவோ அப்படிங்கிற நியூஸ் இருக்குல்ல, அது வந்து எப்போவுமே இன்னைக்கு ஈவினிங்கே ஸ்டார்ட் பண்ணிடும். இப்போ இந்தியா கவர்மெண்ட், இந்தியா இருக்காங்களே எதிர்கட்சி, அவங்க வந்து என்டிஏவுக்கு அகெயின்ஸ்டாக ஏதாவது பேசுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஏன்னா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ், இப்போ பார்லிமெண்ட்டுக்கெல்லாம் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிற பேனிக்கை மக்களுக்கு உருவாக்கும். ஸோ அந்த பேனிக் அவங்க மக்கள்கிட்ட வந்துருச்சுன்னா நாளைக்கு நிஃப்டி ஃபால் ஆகிடும். அந்த பேனிக் எதுவும் இல்லைன்னா நிஃப்டி மறுபடியும் மேலே போகும். ஓகேவா? அப்படி எடுத்துப்போமா? ஆனால் கீழே விழுறதுக்கு 70% பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ சென்செக்ஸ் 0 ஹீரோ ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே 0 ஹீரோ எடுத்து ட்ரேட் பண்ணுறது நல்லது. செகண்ட் ஹாஃப்ல நமக்கு ட்ரேடிங் கிடைக்குமா இல்லையாங்கிறது கஷ்டம். ஏன்னா இந்த வாரம் நமக்கு இன்னிய வரையும் மார்க்கெட் ரன் ஆனதை வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல மார்க்கெட் எதுவுமே ரன் ஆகலை, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே முடிஞ்சிருது இல்லையா? அந்த மாதிரி நிஃப்டிக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நாளைக்கு நான் சொன்ன மாதிரி இந்த இடம் ஹிட் ஆன பிறகு கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ரிஸ்க் எடுத்து தான் எடுக்கணும், சின்ன ஸ்டாப் லாஸ் வச்சு. அதே சமயம் 23,400 பிரேக் அவுட் ஆச்சுன்னா புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 52,000 கிராஸ் பண்ணுச்சுன்னா கால் ஆப்ஷன், அதுக்கு கீழேனா 51,589க்கு கீழே வந்தால், அதாவது ஆல்மோஸ்ட் 51,575, 550ன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கீழே வந்ததுன்னா புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஃபினான்ஸ் நிஃப்டி நம்ம நாளைக்கு ஜீரோ ஹீரோ ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா டியூஸ்டே எக்ஸ்பைரி இருக்குது. மிட் கேப் நிஃப்டி ட்ரேட் பண்ணலாம், ஆனால் வால்யூம் கிடைக்காது. அதனால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா மிட் கேப் நிஃப்டி மண்டே எக்ஸ்பைரியாக இருந்தாலும் ப்ரீமியம்ல அந்த அளவுக்கு மூவ்மெண்ட்ஸ் இருக்காது. ஸோ பிரேக் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்எம்டிசி பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு லாங் டேர்ம் ஹோல்டிங்ஸாக போறீங்கனாலும் உங்களுக்கு ஒரு மூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டார்கெட்டை 284னு வச்சுக்கலாம். நியூ ஹையை வந்து 288ஐ கிராஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு அடுத்த ரேஞ்ச் போகும். ஓகேவா? திருப்பியும் ஸ்கோர் வந்துட்ட பிறகு உங்களுடைய பை ப்ரைஸ் இந்த 273க்கே எடுத்துட்டு வந்து நிறுத்திடணும். ஓகேங்களா? நீங்கள் ஹோல்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணீங்கன்னா, இல்லைன்னா இங்கேயே முடிச்சிடுங்க. மேலே போச்சுன்னா எவ்வளோ தூரம் போகும்னு சொல்றது கஷ்டம். மேபி if I am not ராங்னா இந்த கிராஸ் லைன் எடுத்து போட சொல்ல அது 345 நோக்கி ட்ராவல் பண்ணுது. ஆனால் அவ்வளோ தூரம் போகணும்னா நிஃப்டி நான் சொன்ன மாதிரி அந்த பிரேக் நிஃப்டியும் கிராஸ் பண்ணி போக வேண்டியது இருக்கும். 23,700 கிராஸ் பண்ணி ட்ராவல் பண்ணால் என்எம்டிசி நமக்கு அந்த பாயிண்ட்ஸை கிடைக்கும். இது ஈக்விட்டி ஆப்ஷனுக்கும் செட் ஆகும். ஸோ 20ஆம் தேதிங்கிறதுனால ஜீரோ ஹீரோ இந்த மாதத்துக்கு எடுத்து ட்ரேட் பண்ணலாம். அதை விட பெஸ்ட்டு நெக்ஸ்ட் மந்த் எக்ஸ்பைரியில் இருக்கிற ஜீரோ ஹீரோ எடுத்து ட்ரேட் பண்ணுறது. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.